சினிமாவில் பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர்களுடன் இணைந்து பணியாற்ற முடியாது என்று வெளிப்படையான ஒரு கோட்பாட்டை வச்சிருப்பாங்க. அப்படி இந்த நடிகருடன் நடிக்க மாட்டேன் என்று பல நடிகைகள் இருந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் நடிகை ஸ்ருதிஹாசனும் ஒரு நடிகரை ஒதுக்கியிருக்கிறாங்க. பிரபல பத்திரிகையாளர்கள் பிஸ்மி ஸ்ருதிஹாசன் பற்றி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதில் சமீபத்தில் நான் பெரிய அளவில் பிரபலமாகாமல் இருக்க என் உடலில் இருக்கும் பிரச்சனை தான் காரணம் என்று ஸ்ருதிஹாசன் கூறியிருக்காங்க. அப்படி அவங்க ஜெயிக்காமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்களோட ஆட்டிடியூடும் காரணமா. அதாவது சிவகார்த்திகேயனின் ரெமோ படத்தில் முதல்ல கமிட் ஆகுது நடிகை ஸ்ருதிஹாசன் தானாம். கமிட் ஆன பின் ஷூட்டிங் எல்லாம் ரெடியான சமயத்தில் திடீரென்று யார் என்ன சொல்கிறார்களோ சிவகார்த்திகேயன் எல்லாம் சின்ன ஹீரோ, அவரோடு எப்படி நான் நடிக்கிறதுன்னு சொல்லி பின்வாங்கிட்டாங்களாம். அதற்கு காரணம் வேறொரு ஒன்றும் கூறப்படுது. ஒரு முறை கமல்ஹாசன் பற்றி சிவகார்த்திகேயன் தவறாக பேசியதால் அவரை கமல் ரசிகர்கள் அடித்த விவகாரம் தான் ஸ்ருதிஹாசன் விலகியதும் கூறப்படுது. அதே போல் நடிகர் கார்த்தியின் தோழா படத்தில் நடிகை தமன்னா ரோலில் நடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன் கமிட் ஆகி பத்து நாள் ஷூட்டிங் சென்றிருக்காங்க. இடையில ஒரு ஈகோ ஏற்பட்டு ஸ்ருதிஹாசன் விலகி பின் தமன்னாவை கமிட் செஞ்சிருக்காங்க சொல்லி அந்த செய்தியாளர் வந்து சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எப்படி சூஸ் பண்ணணும்னா இவங்க சின்ன ஹீரோ பெரிய ஹீரோலாம் தாண்டி கதை எப்படி கதை மக்களுக்கு இப்படி பிடிக்கும் அப்படின்னு தான் நம்ம சூஸ் பண்ணோம். அந்த விதத்தில் ஸ்ருதிஹாசன் கோட்டை விட்டதை பற்றி அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ரெமோ படத்தில் நான் நடிச்சிருந்தா கண்டிப்பாக இப்போ செம்ம ரீச்சில் இருந்திருப்பேன்னு சொல்லி அவங்க வந்து சோகமாகவும் சொல்லியிருக்காங்க. எல்லாம் என்னோட துரதிருஷ்டம் தான், என்னோட ஆட்டிடியூட் அண்ட் சிந்தனையால் தான் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து அதில் ஷைன் ஆக முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாகவே அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இந்தியன் டூவில் வந்து கமல்ஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனை கலாய்ச்ச விஷயமும் அவங்களுக்கு மனசில் என்ன பட்டதுன்னு தெரில. அதை வச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சொன்ன விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பா என்னை கலாய்க்கிறாரு, அது எனக்கு தெரியுது, ஆனால் எனக்குள்ள ஒரு கஷ்டம் எனக்கு தான் தெரியும். என்னோட காதலர்கள் என்னோட நம்பி நான் அவங்களை காதலிக்கிறேன், ஆனால் அவங்க கொஞ்ச நாள் என்னோட இருந்துட்டு நல்லா பழகிட்டு என்னோட இதுவெல்லாம் அனுபவிச்சுட்டு மொத்தமாக என்னை விட்டு பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி சோகமாக சொல்லியிருக்காங்க. கண்ணீரோடு கொடுத்த பேட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இவங்க தெலுங்கு சினிமாவுக்கு போகிறது மிக முக்கியமான காரணம் தமிழில் இவங்களுக்கு வாய்ப்புகள் பெருசாக அமையாதனால தான். ஏன்னா தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின் வந்து ஹிட் ஆகணும் அப்படின்னா அவங்க கதை அம்சம் உள்ள படங்கள் நடித்தா மட்டுமே பெரிய ஷைன் ஆக முடியும். அந்த விதத்தில் நயன்தாரா, த்ரிஷா எல்லாருமே அந்த ரூட்டை தான் ஃபாலோ பண்ணாங்க. அதே ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னா முதல் படத்தில் மட்டும்தான் ஸ்ருதிஹாசன் ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் கதைக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்காம கிடைக்கிற படத்தெலாம் நடித்து நிறைய படம் ஃப்ளாப் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவுக்கு ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு போயிருக்காங்க. அதுவும் பாலகிருஷ்ணா கூடலாம் ஹீரோ நடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க போனது தான் ரொம்ப கொடுமையான விஷயம். ஏன்னா பாலகிருஷ்ணா பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் பப்பாதி வயசுன்னு சொல்லலாம். அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு, இவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோன்னு நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்ருதிஹாசன் வந்து தல அஜித் கூட நடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மார்க்கெட் கொஞ்சம் உயரா மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த படமும் பெருசாக ஓடாதனால ஸ்ருதிஹாசனுக்கு சென்னையில், அதாவது தமிழ்நாட்டில் வந்து மார்க்கெட்டே போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் விரட்டடிக்கப்பட்ட ஸ்ருதிஹாசன் இப்போ மறுபடியும் கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்றதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.